ஓம் பைரவாய வித்மகே ஹரிஹர பிரம்மாத்மகாய தீமகி தன்னோ ஸ்வர்ணாகர்ஷண பைரவ பிரச்சோதயாது. ஸ்ரீ குருப்யோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று ashtami, அதனால சொர்ண பைரவரை வழிபட்டு செல்வம் கொழிக்கச் செய்யும் சொர்ணாகர்ஷண பைரவாஷ்டகம் பார்க்கலாம்.
valarpirai
ஸ்வர்ண பைரவர் சிவபெருமானின் ஒரு வடிவம். இவர் ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் அப்படின்னு அழைக்கப்படுறார். இவர் செல்வத்தை வாரி வழங்கக்கூடியவர். கிட்டத்தட்ட குபேரனுக்கு இணையானவர் இந்த ஸ்வர்ண பைரவர். அஷ்டமியில் ஸ்வர்ண பைரவரை வணங்கி இந்த ஸ்வர்ண பைரவர் அஷ்டகம் படித்தால் வாழ்க்கையில் பல அதிர்ஷ்டங்களை பெறலாம் என்பது நிச்சயம். ஸ்வர்ணாகர்ஷண பைரவாஷ்டகம் செல்வ செழிப்பை தரக்கூடியது. சந்தியா காலத்தில் இந்த ஸ்தோத்திரத்தை சொல்லி பைரவரை வழிபட வாழ்க்கையில் வெற்றியையும் தன விருத்தியையும் பெறுவார்கள் என்பது நிச்சயம். வீட்டில் ஸ்வர்ண பைரவர் படத்தை வைத்திருந்தால் செல்வம் கொழிக்கும் என்பது ஐதீகம். ஸ்வர்ண பைரவருக்கு மிகவும் பிடித்தது செந்நிற பழங்கள் மற்றும் பூக்கள். அதனால் செவ்வாழையை வைத்து வழிபடுபவர்களுக்கு ஸ்வர்ண யோகம் உண்டாகும் என்பது நம்பிக்கை. இந்த நன்னாளில் தவறாமல் ஸ்வர்ணாகர்ஷண பைரவரை பிரார்த்தித்து முடிந்தவர்கள் பைரவருக்கு பிடித்த செவ்வாழை மற்றும் செவ்வரளி வைத்து நைவேத்தியம் செய்து ஒருமுறை இந்த ஸ்தோத்திரத்தை சொல்ல உங்களுக்கு தேவையான பணம் எங்கிருந்தாவது உங்களை தேடி வரும் என்ற ஐதீகமும் உண்டு. நம்ம ஸ்தோத்திரத்தை பார்க்கலாம். ஸ்வர்ணாகர்ஷண பைரவாஷ்டகம். தனம் தரும் வைரவன் தளிரடி பணிந்திடன் தளர்வுகள் தீர்ந்து விடும். மனம் திறந்தவன் பதம் மலரிட்டு வாழ்த்திடின் மகிழ்வுகள் வந்துவிடும். சினம் தவிர் தன்னையின் சின்மய புன்னகை சிந்தையில் ஏற்றவனே தனக்கிளையீடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். தனக்கிளையீடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். வாழ்வினில் வளம் தர வையகம் நடந்தான் வாரியே வழங்கிடுவான். தாழ்வுகள் தீர்ந்திட தளர்வுகள் மறைந்திட தானென வந்திடுவான். காழ்ப்புகள் தீர்த்தான் கானகம் நின்றான் காவலாய் வந்திடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். முழு நிலவதனில் முறையோடு பூஜைகள் முடித்திட அருளிடுவான். உழுதவன் விதைப்பான் உடைமைகள் காப்பான் உயர்வுற செய்திடுவான். முழுமலர் தாமரை மாலையை ஜெபித்து முடியினில் சூடிடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான்.
தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். நான் மறை ஓதுவார் நடுவினில் இருப்பான் நான் முகன் நான் என்பான். தேனினில் பழத்தை சேர்த்தவன் ருசிப்பான் தேவைகள் நிறைத்திடுவான். வான்மழை எனவே வளங்களை பொழிவான் வாழ்த்திட வாழ்த்திடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். பூதங்கள் யாவும் தனக்குள்ளே வைப்பான் பூரணன் நான் என்பான். நாதங்கள் ஒலிக்கும் நால்வகை மணிகளை நானெனில் பூட்டிடுவான். காதங்கள் கடந்து கட்டிடும் மாயம் யாவையும் போக்கிடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். பொழில்களில் மணப்பான் பூசைகள் ஏற்பான் பொன்குடம் ஏந்திடுவான். கழல்களில் தண்டை கைகளில் மணியணி கனகன இருந்திடுவான். நிழல் தரும் கற்பகம் நினைத்திட பொழிந்திடும் நின்மலன் நான் என்பான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். சதுர்முகன் ஆணவ தலையினை கொய்தான் சத்தோடு சித்தானான். புதரினில் பாம்பை தலையினில் வைத்தான் புண்ணியம் செய்யென்றான். பதரினை குவித்து செம்பினை எரித்தான் பசும்பொன் இதுவென்றான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். ஜெய ஜெய வடுக நாதனை சரணம் வந்தருள் செய்திடுவாய். ஜெய ஜெய க்ஷேத்திர பாலனை சரணம் ஜெயங்களை தந்திடுவாய். ஜெய ஜெய வைரவ ஜெகம் புகழ் தேவா செல்வங்கள் தந்திடுவாய். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். ஜெய ஜெய வடுக நாதனை சரணம் வந்தருள் செய்திடுவாய். ஜெய ஜெய க்ஷேத்திர பாலனை சரணம் ஜெயங்களை தந்திடுவாய். ஜெய ஜெய வைரவாசகம் புகழ் தேவா செல்வங்கள் தந்திடுவாய். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான்.
தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான்.
இந்த தினத்தில் நாம் ஆதிசங்கரர் இயற்றிய ஸ்ரீ காலபைரவாஷ்டகம் பாராயணம் செய்யலாம். இது சொல்பவரின் கேட்பவரின் எப்படிப்பட்ட துன்பத்தையும் கஷ்டத்தையும் அழிக்க வல்லது, மன மகிழ்ச்சியை தரக்கூடியது, காலபயத்தை போக்க வல்லது. நம ஸ்தோத்திரத்தை பார்க்கலாம். ஸ்ரீ காலபைரவாஷ்டகம்.
தேவராஜ சேவியமான பாவனாங்கிரி பங்கஜம் வியாழயஜ்ஞசூத்திரமிந்து சேகரம் கிருபாகரம் நாரதாதியோகி விருந்தவந்திதம் திகம்பரம் காஷிகாபுராதிநாத காலபைரவம் பஜே. தேவராஜ சேவியமான பாவனாங்கிரி பங்கஜம் வியாழயஜ்ஞசூத்திரமிந்துசேகரம் கிருபாகரம் நாரதாதியோகி விருந்தவந்திதம் திகம்பரம் காஷிகாபுராதிநாத காலபைரவம் பஜே. பானுகோட்டிபாஸ்வரம் பவாப்திதாரகம் பரம் நீலகண்டமீப்சிதார்த்ததாயகம் த்ரிலோச்சனம் காலகாலமம்புஜாக்ஷமக்ஷசூலமக்ஷரம் காஷிகாபுராதிநாத காலபைரவம் பஜே. शूलटङ्कपाशदण्डपाणिमादिकारणं श्यामकायमादिदेवमक्षरं निरामयं भीमविक्रमं प्रभुं विचित्रताण्डवप्रियं काशिकापुराधिनाथ कालभैरवं भजे. भुक्तिमुक्तिदायकं प्रशस्तचारुविग्रहं भक्तवत्सलं स्थितं समस्तलोकविग्रहम् विनिक्वणन्मनोज्ञहेमकिङ्किनीलसत्कटिं काशिकापुराधिनाथ कालभैरवं भजे. धर्मसेतुपालकं त्वधर्ममार्गनाशकं कर्मपाशमोचकं सुशर्मदायकं विभुं स्वर्णवर्णशेषपाशशोभिताङ्गमण्डलं काशिकापुराधिनाथ कालभैरवं भजे. रत्नपादुकाप्रभाभिरामपादयुग्मकं नित्यमद्वितीयमिष्टदैवतं निरञ्जनम् मृत्युदर्पणाशनं करालदंष्ट्रमोक्षदं काशिकापुराधिनाथ कालभैरवं भजे. अट्टहासभिन्नपद्मजाण्डकोशसन्ततिं दृष्टिपातनष्टपापजालमुग्रशासनम् अष्टसिद्धिदायकं कपालमालिकाधरं काशिकापुराधिनाथ कालभैरवं भजे। भूतसङ्गनायकं विशालकीर्तिदायकं काशीवासलोकपुण्यपापशोधकं विभुं नीतिमार्गकोविदं पुरातनं जगत्पतिं काशिकापुराधिनाथ कालभैरवं भजे। कालभैरवाष्टकं पठन्ति ये मनोहरं ज्ञानमुक्तिसाधनं विचित्रपुण्यवर्धनम्। शोकमोहलोभदैन्यकोपतापनाशनं ते प्रयान्ति कालभैरवाङ्घ्रिसन्निधिं ध्रुवम्। भूतसङ्गनायकं विशालकीर्तिदायकं काशीवासलोकपुण्यपापशोधकं विभुं नीतिमार्गकोविदं पुरातनं जगत्पतिं काशिकापुराधिनाथ कालभैरवं भजे। कालभैरवाष्टकं पठन्ति ये मनोहरं ज्ञानमुक्तिसाधनं विचित्रपुण्यवर्धनम्। शोकमोहलोभदैन्यकोपतापनाशनं ते प्रयान्ति कालभैरवाङ्घ्रिसन्निधिं ध्रुवम्। इति श्रीमत्परमहंस परिव्राजकाचार्यस्य श्रीगोविन्दभगवत्पूज्यपादशिष्यस्य श्रीमच्छङ्करभगवतः कृतौ श्रीकालभैरवाष्टकं सम्पूर्णं। श्रीगुरुभ्यो नमः।